ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் அக்காலத்திலே யூதா தன் சகோதரரை விட்டு அத்துலாம் ஊரானாகிய ஈரா என்னும் ஒரு மனிதனிடத்தில் போய் சேர்ந்தான் அங்கே யூதா சூவா என்னும் பேருள்ள ஒரு காணானியனுடைய குமாரத்தியைக் கண்டு அவளை விவாகம் பண்ணி அவளோடே சேர்ந்தான் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரைப் பெற்றாள் அவனுக்கு ஏர் என்று பெயரிட்டான் அவள் மறுபடியும் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு ஓனான் என்று பெயரிட்டாள் அவள் மறுபடியும் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேலா என்று பெயரிட்டாள் அவள் இவனை பெறுகிற போது அவன் கெசிவிலே இருந்தான் யூதா தன் மூத்த மகனாகிய ஏர் என்பவனுக்கு தாமார் என்னும் பெயருள்ள ஒரு பெண்ணை கொண்டான் யூதாவின் மூத்த மகனாகிய ஏர் என்பவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனாய் இருந்ததினால் கர்த்தர் அவனை அழித்து போட்டார் அப்பொழுது யூதா ஓணானை நோக்கி நீ உன் தமையன் மனைவியைச் சேர்ந்து அவளை மைத்துன சுதந்திரமாய் படைத்து உன் தமையனுக்கு சந்ததியை உண்டாக்கு என்றான் அந்த சந்ததி தன் சந்ததியாய் இராதென்று ஓனான் அறிந்தபடியினாலே அவன் தன் தமையனுடைய மனைவியை சேரும்போது தன் தமையனுக்குச் சந்ததி உண்டாகாதபடிக்கு தன் வித்தை தரையிலே விழவிட்டுக் கெடுத்தான் அவன் செய்தது கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாய் இருந்ததினால் அவனையும் அவர் அழித்து போட்டார் அப்பொழுது யூதா தன் குமாரனாகிய சேலாவும் அவன் சகோதரர் செத்தது போல சாவான் என்று அஞ்சி தன் மருமகளாகிய தாமாரை நோக்கி என் குமாரனாகிய சேலா பெரியவனாகும் மட்டும் நீ உன் தகப்பன் வீட்டிலே கைம்பெண்ணாய் தங்குகிற என்று சொன்னான் அந்தபடியே தாமார் போய் தன் தகப்பன் வீட்டிலே தங்கியிருந்தாள் அநேக நாள் சென்ற பின் சூவாவின் குமாரத்தியாகிய யூதாவின் மனைவி மறித்தால் யூதாவினுடைய துக்கம் ஆறின பின் அவன் அத்துலாம் ஊரானாகிய தன் சிநேகிதன் ஈராவுடனே திம்னாவிலே தன் ஆடுகளை மயர் கத்தரிக்கிறவர்களிடத்திற்கு போனான் அப்பொழுது உன் மாமனார் தம்முடைய ஆடுகளை மயர் கத்தரிக்க திம்னாவுக்கு போகிறார் என்று தாமருக்கு அறிவிக்கப்பட்டது சேலா பெரியவனாகியும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படவில்லை என்று அவள் கண்டபடியால் தன் கைம்பெண்மைக்குரிய வஸ்திரங்களை களைந்து போட்டு முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டு பிம்னாவுக்குப் போகிற வழியில் இருக்கிற நீருற்றுகளுக்கு முன்பாக உட்கார்ந்தான் யூதா அவளை கண்டு அவள் தன் முகத்தை மூடியிருந்தபடியால் அவள் ஒரு வேசி என்று நினைத்து அந்த வழியாய் அவளிடத்தில் போய் அவள் தன் மருமகள் என்று அறியாமல் நான் உன்னிடத்தில் சேரும்படி வருவாயா என்றான் அதற்கு அவள் நீர் என்னிடத்தில் சேரும்படி எனக்கு என்ன தருவீர் என்றாள் அதற்கு அவன் நான் மந்தையிலிருந்து ஒரு வெள்ளாட்டு குட்டியை அனுப்புகிறேன் என்றான் அதற்கு அவள் நீ அதை அனுப்புமளவும் ஒரு அடைமானம் கொடுப்பீரா என்றாள் அப்பொழுது அவன் உனக்கு அடைமானமாக என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் அதற்கு அவள் உம்முடைய முத்திரை மோதிரமும் உம்முடைய ஆரமும் உம்முடைய கைகோலும் கொடுக்க வேண்டும் என்றாள் அவன் அவைகளை அவளுக்கு கொடுத்து அவளிடத்தில் சேர்ந்தான் அவள் அவனாலே கர்ப்பவதியாகி எழுந்து போய் தன் முக்காட்டைக் களைந்து தன் கைம்பெண்மைக்குரிய வஸ்திரங்களை கொண்டாள் அந்த இடத்தில் இருந்த அடைமானத்தை வாங்கிக் கொண்டு வரும்படி அதுல்லாம் ஊரானாகிய தன் ஸ்னேகிதன் கையிலே ஒரு குட்டியை கொடுத்து அனுப்பினான் அவன் அவளை காணாமல் அவ்விடத்து மனிதரை நோக்கி வழியண்டை நீருற்றுகள் அருகே இருந்த தாசி எங்கே என்று கேட்டான் அதற்கு அவர்கள் இங்கே தாசி இல்லை என்றார்கள் அவன் யூதாவினிடத்தில் திரும்பி வந்து அவளை காணோம் அங்கே தாசி இல்லை என்று அவ்விடத்து மனிதரும் சொல்லுகிறார்கள் என்றான் அப்பொழுது யூதா இதோ இந்த ஆட்டுக்குட்டியை அனுப்பினேன் நீ அவளை காணவில்லை நமக்கு அவக்கீர்த்தி வராதபடிக்கு அவள் அதை கொண்டு போனால் போகட்டும் என்றான் ஏறக்குறைய மூன்று மாதம் சென்ற பின்பு உன் மருமகளாகிய தாமார் தேசித்தனம் பண்ணினாள் அந்த வேசித்தனத்தினால் கர்ப்பவதியுமானாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது யூதா அவளை வெளியே கொண்டு வாருங்கள் அவள் சுத்தரிக்கப்பட வேண்டும் என்றான் அவள் வெளியே கொண்டு வரப்பட்டபோது அவள் தன் மாமனிடத்துக்கு அந்த அலைமானத்தை அனுப்பி இந்த பொருட்களை உடையவன் எவனோ அவனாலே நான் கர்ப்பவதியானேன் இந்த முத்திரை மோதிரமும் இந்த ஆரமும் இந்த கோலும் யாருடையவைகள் பாரும் என்று சொல்லி அனுப்பினாள் யூதா அவைகளை பார்த்தறிந்து என்னிலும் அவள் நீதியுள்ளவள் அவளை என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான் அப்புறம் அவன் அவளை சேரவில்லை அவளுக்கு பிரசவகாலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது அப்பொழுது மறுத்து வச்சு அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி இது முதலாவது வெளிப்பட்டது என்றால் அது தன் கையை திரும்ப உள்ளே வாங்கிக் கொண்டபோது அதன் சகோதரன் வெளிப்பட்டான் அப்பொழுது அவள் நீ மீறி வந்ததென்ன இந்த மீறுதல் உன்மேல் நிற்கும் என்றாள் அதனாலே அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிடப்பட்டது பிற்பாடு கையில் சிவப்பு நூல் கட்டியிருந்த அவனுடைய தம்பி வெளிப்பட்டான் அவனுக்கு சேரா என்று பெயரிடப்பட்டது